வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் தரக்கூடிய ரயில்வே சார்ந்த தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, முக்கியமான ஒரு 7 வந்தே பாரத் ட்ரெயின்களில் இந்த முன்பதிவு செய்யும் நேரத்தை 15 நிமிடத்துக்கு முன்பாக கூட நீங்கள் ரிசர்வ் பண்ணலாம் அப்படின்னு மாற்றம் கொண்டு வர போகிறாங்க. அதுவும் நம்ம சதர்ன் ரயில்வேல மட்டும். வண்டி எந்த ஸ்டேஷனுக்குள்ள நுழையுதோ அந்த ஸ்டேஷனுக்கு நுழையக்கூடிய நேரத்துக்கு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த சீட் வேக்கண்ட் இருந்ததுன்னா நீங்கள் அதில் current booking மெத்தடில் ரிசர்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அந்த வந்தே பாரத் ட்ரெயின்கள் எவை எவை அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
நாம் current booking அப்படின்னு சொன்னால் என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது அந்த ரிசர்வ் செய்து பயணிக்கக்கூடிய அந்த ட்ரெயினானது எந்த ஸ்டேஷனில் புறப்படுதோ அந்த ஸ்டேஷனில் புறப்படுற நேரத்துக்கு 4 மணி நேரத்துக்கு முன்பாக சார்ட் ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. ஸோ சார்ட் ப்ரிப்பேர் பண்ண பிறகும் அதில் சீட்டு வேக்கண்ட் இருந்ததுன்னா அது current booking அப்படிங்கிற லெவலில் வந்து ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம், கவுண்டரில் போய் புக் பண்ணிக்கலாம். அதாவது சார்ட் ப்ரிப்பேர் பண்ண பிறகு புக் பண்ணலாம். எவ்வளோ நேரம் புக் பண்ணலாம்னா அந்த வண்டி புறப்படுறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி வரைக்கும் பண்ணலாம். அந்த புறப்படக்கூடிய அந்த ஸ்டேஷனில் இருந்து எத்தனை மணிக்கு புறப்படுதோ அதுக்கு அரை மணி நேரம் முன்பு வரைக்கும் நாம் எல்லாரும் எல்லா இடத்துலையும் டிக்கெட் எடுக்கலாம். வண்டி புறப்படுறதுக்கு அரை மணி நேரம் இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலையில் அதுவும் கட்டாயிரும். ஆனால் இப்போ அந்த அரை மணி நேரத்தை 15 நிமிஷமாக மாற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அது சோர் ஸ்டேஷனில் அரை மணி நேரம் இருக்கும்போது அதோட கட் ஆகிட்டுனா யாருமே ரிசர்வ் பண்ண முடியாது கரண்ட் புக்கிங்கில். ஆனால் இந்த சொல்லக்கூடிய இந்த 7 வந்தே பாரத் ட்ரெயின்களில் அந்த ட்ரெயினானது எந்தெந்த ஸ்டேஷனில் எத்தனை மணிக்கு கிராஸ் ஆகுதோ ஸோ அதுக்கு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட பண்ணிக்கலாம். உதாரணமாக சென்னை எக்மோர்லேருந்து ஒரு வந்தே பாரத் கிளம்புன்னு வைங்களேன், நாகர்கோவில் நோக்கி. அது நீங்கள் விழுப்புரம் வரும்போது விழுப்புரத்துக்கு எத்தனை மணிக்கு வருமோ அதுக்கு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரிசர்வ் பண்ணிக்கலாம். அந்த வண்டி திருச்சிக்கு எத்தனை மணிக்கு வருமோ அந்த திருச்சி வரக்கூடிய நேரத்துக்கு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ரிசர்வ் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் வந்து பயணிகளுக்கு என்னென்ன நன்மை அப்படி பார்த்தீங்கன்னாக்கா, அவசரமாக அந்த முன்பதிவு நேரம் செய்ய நேரம் இல்லாமல் திடீர் பயணம் மேற்கொள்பவர்களுக்கும் இது நல்ல வசதியாக அமையும். காலியாக இருக்க சீட்டுகளும் ஃபுல்லப் ஆகி போகும். இந்த நடைமுறையானது ஜூலை 17 முதல் அமலுக்கு வந்துவிட்டது. எனவே நீங்கள் அவசரமாக இந்த வந்தே பாரத் போகிற டயத்தில் நீங்கள் ரிசர்வ் பண்ணலையா போய் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் புக்கிங்கில் இருந்ததுன்னா உங்கள் ஊருக்கு அது நிற்கக்கூடிய நேரத்துக்கு 15 நிமிஷம் முன்னாடி வரைக்கும் நீங்கள் ரிசர்வ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வசதிகளை எந்தெந்த வண்டிகளை கொடுத்துருக்குறாங்க, அதாவது எந்தெந்த வந்தே பாரத் ரயில் கொடுத்துருக்காங்கன்னு இப்போ பார்ப்போம். ஸோ வண்டி நம்பர் 20631, வண்டி நம்பர் 20632 திருவனந்தபுரம் சென்ட்ரல் டு மங்களூர் வரைக்கும் செல்லக்கூடிய அந்த வந்தே பாரத் ட்ரெயின். இதில் நீங்கள் இரண்டு மார்க்கங்களிலும், திருவனந்தபுரத்துலேருந்து மங்களூர் போகும்போது சரி, மங்களூர்லேருந்து திருவனந்தபுரம் போகும்போது சரி, நீங்கள் அந்த கரண்ட் புக்கிங்கை வந்து வண்டி உங்கள் ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு 15 நிமிஷம் முன்னாடி வரைக்கும் இடம் இருந்தால் நீங்கள் புக் பண்ணிக்கொள்ளலாம்.
அதே போல் வண்டி நம்பர் 20627, 20628 நாகர்கோவில் டு சென்னை எக்மோர் வந்தே பாரத் ட்ரெயினில் இரண்டு மார்க்கங்களிலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்தந்த ஊருக்கு வர்றதுக்கு 15 நிமிஷம் முன்னாடி வரைக்கும் நீங்கள் கரண்ட் புக்கிங்கில் வண்டியில் ரிசர்வ் பண்ணி ஏறிக்கலாம். இது ஆன்லைன்லையும் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டேஷன் வந்த பிறகு கவுண்டரில் வந்து இருந்தால் கூட பண்ணிக்கலாம். இனிமே சொல்லக்கூடிய ட்ரெயின்களில் தமிழ்நாட்டிலிருந்து புறப்பட்டு போகும்போது மட்டும்தான் இந்த வசதியை பயன்படுத்த முடியும். மற்ற இடங்களுக்கு போய் சேர்ந்து அங்கேருந்து புறப்படக்கூடிய வண்டிகளுக்கு நாம் ரிசர்வ் பண்ண முடியாது. ஏன்னா அது சதர்ன் ரயில்வே கண்ட்ரோலில் வரலை, அந்த காரணம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வண்டி நம்பர் 20642 கோயம்புத்தூர் பெங்களூர் அந்த கண்டோன்மெண்ட் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸில் இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் போகும்போது உள்ள ட்ரெயினை மட்டும்தான் நீங்கள் இந்த வசதியை பயன்படுத்தி கரண்ட் புக்கிங்கில் 15 நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரிசர்வ் பண்ணிக்கலாம். அதே போல் வண்டி நம்பர் 20646 மங்களூர் சென்ட்ரல் டு மட்கான், அதாங்க கோவா, அந்த ட்ரெயினில் மங்களூர்லேருந்து போகும்போது நீங்கள் இந்த 15 நிமிஷத்துக்கு முதல் வரைக்கும் ரிசர்வ் பண்ணிக்கலாம். ஆனால் கோவாவிலிருந்து திருப்பி வரும்போது இந்த வசதி கிடையாது. வண்டி நம்பர் 20671 நம்ம மதுரை to பெங்களூர் வண்டியில் நீங்கள் மதுரையிலேருந்து புறப்பட்டு போகும்போது இந்த வசதியை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல் வண்டி number 20677 MGR Chennai central to Vijayawada வரைக்கும் போகக்கூடிய அந்த வந்தே பாரத் ட்ரெயின்லையும் சென்னையிலிருந்து புறப்படும் போது இந்த 15 நிமிடம் வரைக்கும் அந்த current booking அந்த வசதியை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வசதிகள் எல்லாம் இந்த ஜூலை 17 முதலேயே அமலுக்கு வந்துவிட்டது. எனவே இனி வரும் காலங்களில் நீங்கள் வந்தே பாரத்தில் அவசரமாக ரிசர்வ் பண்ணால் 15 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு டிக்கெட் இருந்தால் கரண்ட் புக்கிங் பண்ணிக்கலாம். இந்த தகவலை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.